கேழ்வரகு மாவில் கொலக்கட்டை எல்லாருமே செஞ்சு சாப்பிட்ருக்கோம். ஆனால் முழு கேழ்வரகு அரைச்சி கொலக்கட்டை செஞ்சு சாப்பிடும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே நேரத்தில் ஃபைபர் ரிச்சாகவும் இருக்கும். ஒரு கப் கேழ்வரகு எடுத்துருக்கிறேன். கேழ்வரகுல நிறையா தூசி இருக்கனால ஒரு 7-8 வாட்டி கழுவி எடுத்துக்கோங்க. 7 மணி நேரம் இதை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஊறினதுக்கப்புறமா இதை ஒரு 10 நிமிஷம் தண்ணியை வடிய வச்சுட்டு ஒரு துணியில் அரை மணி நேரம் ஃபேன் முன்னாடி உணர்த்தி எடுத்துக்கோங்க. இந்தளவு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா
சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா 2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க.
கூடவே தேவையான அளவு உப்பு, 1/4 கப் தேங்காய் துருவலும் சேர்க்குறேன். இதெல்லாம் கொதி வந்ததுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்தளவு திக்கானதுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சுருங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கோங்க.
இது வேகிறது பார்த்திங்கன்னா 15லேருந்து 20 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வைக்கும் போது மேலே இந்த மாதிரி துணி போட்டு மூடிட்டிங்கன்னா கொலக்கட்டையில் தண்ணி படாமல் இருக்கும். இப்போ கொலக்கட்டை நல்லா வெந்துடுச்சு. சூடாக இருக்கும் போது கொஞ்சம் கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கழித்து கொலக்கட்டை சாப்பிட்றதுக்கு தயாராயிரும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே நேரத்தில் ஃபைபர் ரிச்சாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.